இது ரெண்டா ஆறா விடுது.
கண்ணு, என்னுடைய பாதத்தை விடுந்தபடினால் என்னாலும் மதனியுடைய அனுகிரகமும் உன்னுடைய அண்ணனுடைய அனுகிரகமும் பெற்று நீடோடி வாழ்ந்திருப்பார்.
கண்டிப்பா. எப்பயுமே மதனி தானே. அப்புறம்
உண்மைதான்.
ஆமாடா,
எதை கேட்கறது தெரியாதாங்க.
அப்புறம்டா எர்றா ஏன்டா குப்பைன்ற?
என் செல்ல பிள்ளைடா அவன். ஏங்க வாங்க, இங்க என்ன ஒரு குட்டி போட்ட பூனையா
நான் போடல, நீ தான் போட்டு.
பிள்ளை வந்திருக்குது.
எப்படி?
புள்ளையா?
ஆமாடா, எங்களுக்கு பிள்ளை மாதிரி தான்டா.
ஓ ஆமா ஆமா.
அழைத்த காரணம் ஐயவெல்லாம் இன்றைய அழைத்த விதங்கள் ஏதெல்லாம். ஆனால் கேளுங்கள் அண்ணா, இன்றைய தினத்தில் என்னை எதற்காக அழைத்தீர்? பாடசாலையில் இருந்து இவனை விட்டு அழைத்தீர்களே, காரணம்?
நான் அழைத்த சங்கதி சொல்லுவேன், எனது தம்பி அழைத்த சங்கதி சொல்லுவேன். நான் அழைத்த சங்கதி என்ன தழைத்த உலகம். அப்பா சொல்லுவேன், மனம் வெல்லுவேன். தம்பி டீசலா, இன்றைய தினத்திலே பாடக சாலையில் இருந்து உன்னை எதற்காக அதிவிரைவாக வரவழைத்து கேட்கிறாய் அல்லவா?
ஆமா.
நான் என்ன பாவம் செய்தேன்? ஐயோ ஐயோ, அது எந்த நாளை விவாகமோ? என்ன பாவம் செய்தேன்? ஐயோ, அது எந்த தலை விவாசமோ? அது முன்னே செய்த தீவினையோ எனக்கு இந்நாளில் அது நேரேதையோ.
தம்பி, மக்களுடைய நம்முடைய தந்தை மதிமகராஜன் நாட்டை நம்மளை விட்டு விட்டு இறந்து விட்டார். அதன் பிறகு குடிவிட மக்களுக்கு யாரும் ஒரு துன்பம் வராமல் பிடிக்க நம்ம ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா. ஆ
எப்படி என்று கேட்டால், குடிவிட மக்கள்
ஆ சொல்லுங்க. இல்லைங்க, ஆளு உள்ள ஆளு.
குடிவிடை மக்களுக்கு யாதொரு துயரம் வரக்கூடாது என்று வனவேட்டைக்கு சென்று வனவேட்டை விலங்குகளை மிருகஜாதிகளை கொன்று விட்டேன்.
ஆமா. ஆ கொண்டு விட்டோம்.
அது பெருத்த பாவம் என்று நினைக்கிறேன்.
ஆமா.
என்னுடைய பாவத்தை கழிக்க வேண்டும். காசிமா நகரம் சென்று கங்கையிலே தீர்த்தம் ஆடி முக்குந்தாரியாக பரமக்கடவுளை தோத்திரம் செய்துட்டு வந்தால் அந்த பாவம் நீங்கும் என்று என்னுடைய ஆலோசனை.
ஆ ஆடி ஆ
அதனால் என்னே அதிர்வு
ஆ
சாமி.
இன்றைய தினத்திலே பிள்ளைக்கு பிள்ளையாகவும் தம்பிக்கு
ஆ சரி. ஆ ஆமா.
தம்பிக்கு தம்பியாகவும் உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன்.
ஆ ஆ சரிங்க.
தேனும் நயமாகவும் நெய்யும் பருப்பும் நான் எப்படி விட்டு போறனோ
ஆ
கண்டிப்பா
இதே போல இருக்க வேண்டும்.
ஆ
கண்டிப்பா.
என்னுடைய தம்பிக்கு யாதொரு குறையும் வரக்கூடாது.
ஏங்க
நீ பார்த்து நான் கீக்கிற கொட்டை என் பெண் ஜாதி ஒரு காலமும் தாண்ட மாட்டாள்.
ஆ கண்டிப்பா. நீ பொய்யாது.
யார் எடுத்து போறான்? நீ சொன்னா
ஆ அதெல்லாம் நீ சொன்னது செய்யும் உன் பொண்டாட்டி.
இப்படி இருக்க வேண்டும்.
ஆ ஆ சரி
நான் வரும் வரை பிள்ளை போல பாவித்திருக்க வேண்டும். நான் சென்று வரட்டுமா?
நீ கோடு போட்டா உன் பொண்டாட்டி ரோடு போடணும்.
ஏங்க நீங்க காசி யாத்திரை சென்று வர வரை உங்க தம்பியை நான் பாத்துக்கிறேங்க.
சரி, நான் சென்று வரட்டுமா?
நீங்க பயப்பட வேணாம்.
கண்டிப்பா பாத்துக்க.
ஆ
அந்த காசிநாதர் தன்னை
அம்மா
சரி வந்து மன்னவர் காசி யாத்திரை சென்றுட்டாரு.
அவர் போட்டாரு.
இருந்தாலும் குழந்தைனார பள்ளிக்கூடம் அனுப்பி வைக்கணும்.
ஆமா.
அவருடைய புக்ஸ் எங்கெல்லாம் எங்கெல்லாம் இருக்குது எல்லாம் எடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடம் அனுப்பி.
ஐயா உள்ள இருமா, ரெடியா உள்ள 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 ரெடியா ரெடி சாப்பாடு போட்டுட்டியா?
ஆ
டேய், பாடசாலை போக வேண்டும்.
ஆமாங்க.
போலாமா? அங்கே பாடசாலை தன்னை தேடி
வந்து ஏன் முடியா காசி யாத்திரைக்கு போயிட்டாரு.
ஏமா கண்டிப்பா அவர் போட்டாரு போட்டாருப்பா.
ஆ ஆ வந்து அட காடு தந்த மன்னவாரு என்னுடைய தோழிய என்னுடைய தோழிய ஆண்டு மதிய வேணுமே என் தோழியார ஆண்டு மதிய வேணுமே. என்னுடைய தோழியே
அது
ஆண்டு வேண்டுமே. ஏண்டா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஓ சொல்லுமா.
நான் ஏன் சொல்றேன்னா, என் ஆம்பளை காசு யாத்திரை போனாரு பாரு.
ஆ போட்டாரு.
காசு யாத்திரைக்கு போகும்போது இன்னைக்கு கூட மழை பெஞ்சுது.
ஆ ஆமா.
அந்த மழை தண்ணி அதிகமா போய் என் ஆம்பளைய போய் காசு யாத்திரை தண்ணியில இறங்கணும், அவன் காத்தோட போய் சாகணும், நானும் என் குழந்தை அதை வச்சுக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஆ இறங்கணும். பாட பாவத்தை ஆமரன் அனுப்பி விட்டுட்டு அவர் அப்படியே போய் சாகணும்.
என்னடா அவன் பின்னா ஏண்டா நான் என்ன என் ஆம்பளைன்னு பார்த்தா கட்டிக்கிட்டேன்.
கொஞ்ச நேரம் இல்ல.
என் கொழுந்தனார் வந்த உடனே அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சதி மதி மாதிரி வந்தாங்க.
ஆமா.
இந்த ஆள் தான் ஆம்படியான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
யார் கோயந்தனார் பார்த்து?
ஆமாண்டா, அங்க மாப்பிள்ளைன்னு காட்டும் போது இந்த இத்தனோண்டு இருந்த மாப்பிள்ளையை காமிக்கிறாங்க.
ம். அம்மா ஆம்பளை மட்டமா இருக்காரு, கோயந்தா உயரமா இருக்காரு.
சரி, அப்பவே மனசுல நினைச்சுக்கிட்டேன்.
அதனால என்ன சொல்லுவாங்க, சித்தர் என்ன செவத்தை வச்சு சித்திரத்தை எழுதின கதையா?
இல்லடா, அப்பவே மனசுல நினைச்சுக்கிட்டேன், ஆத்து தண்ணி தானே அடிச்சுட்டு போயிடும், இது கிணத்து தண்ணி நம்பிக்கிட்டு தானே இருந்தா ஆகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மனசுல இருக்கிறேன்.
ஆ இவர் ஆம்பளையா? கண்டிப்பா. ம்.
ஏன்னா அந்த மகமாரி அம்மனுக்கு ஒரு கண்ணு இருந்தா, இந்த முத்துமாரி அம்மனுக்கு ஒரு கண்ணு இருந்தா, ஏன் ஆம்படி அவன் காசு ஏத்துறதுக்கு போறாரு பாரு, அந்த கள்ளக்குறிச்சி ரோட்ல லாரி அடிபட்டு
ஆ இருந்தா ஆ
திரும்பி வரக்கூடாது.
சாகணும், நான் என் கொழுந்தனாரு நானே வச்சுக்கணும்.
அது கொலகாரம் உண்டா?
திரும்பி போனால் திரும்பி வரக்கூடாது.
ஆம்பளையா அங்கேயே அடிபடி சாகணுமா? இருக்கு உட்காந்து உட்காந்து கத்து கொடுமா நீ பாப்பா.
ஏன் நம்ம வீட்டு சோத்தை ஏன் நான் அடுத்தவனுக்கு கொடுக்கணும்?
ஐயோ, நீ 3 குழந்தையா இருந்தாலும் வச்சுக்காடுறது பார்க்க போனா.
ஏன் என்னத்துக்கா?
ம்.
என் கொழுந்தனாருக்கு நான் சோறாக்கி போட்டேன், நான் துணிமணி துவைச்சு கொடுத்தேன், நான் நல்லது கெட்டது செஞ்சேன்.
ஆமா.
என்னை விட்டு அந்த ஆளு ஏவன் வச்சுக்கிறது.
விடக்கூடாது, யார்கிட்டும் விடக்கூடாது, ஒன்னுக்கிட்டே தான் இருக்கணும்.
அதனால நேரம் என்ன ஆயிடுச்சு பாரு, நேரம் என்ன அப்ப போய் கூட்டிட்டு வாடா.
ஓ டைம் ஆகி வெளியில விட்டுருக்க மேடம்.
எங்க என் கொழுந்தனாரு?
விட்டுருங்க.
எங்க கொழுந்தனாரு?
பஸ்
எங்க அரண்மனை தன்னை அந்த பாடசாலை தன்னை விட்டு இந்த பாடனாலும் ஓடி என்ன கேதி நேரும் போதான்.
பள்ளிக்கூடம்
விட்டு வந்து விட்டோம்.
ஆமா.
தாயாகிய மதனி இருக்கா பாரு.
ம் ம் இந்த பார்த்துக்கோ.
ஏன்டா வந்து?
உட்காருங்க பாப்பா.
ஏன்டா வந்து?
ஏமா உன் குழந்தைனாரு வந்துட்டார் வந்துட்டார்.
ஏன் என்னாச்சு? வந்துட்டாரா? எங்க இருக்கிறாரு?
அவர் அவர்
எங்க இருக்கிறாரு? சீக்கிரம் வாடா. சும்மா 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 சும்மா. எங்க ஆம்படியா? எங்க கொழுந்த நாரு? நீங்க வாங்க வாங்க சாமி உட்காருங்க. இங்க வந்த உடனே காலை பாருங்க. உட்காருங்க. எங்க மகாரா? நீங்க வாங்க வாங்க சாமி உட்காருங்க. நீங்க வந்த உடனே காலை பாருங்க.
வாங்க வாங்க சாமி உட்காருங்க. நீங்க வந்தா போன சாமி உட்காருங்க. நீங்க வந்தா உடனே கலங்காதீங்க. ஆமா, பள்ளிக்கூடம் போனுங்களா? உட்காருங்க.
போனேன், பார்த்தேன், படித்தேன், உட்கார்.
நான் உட்கார மாட்டேன்.
எனக்கு வயதில் முதிர்ந்தவர், எனக்கு தாய்க்கு தாய், தாங்கள் அமர வேண்டிய இடம்.
என்ன எனக்கு வயசு அதிகமா போயிடுச்சே?
ஏம்மா புக்கு கிஞ்சி போச்சாம்மா.
என்ன புக்கு?
அம்மா சென்டரா போடுறான்.
சரி, பள்ளிக்கூடம் போனீங்க, எம்மா நேரம் எங்க போனேன்? எம்மா நேரம் ஆகி போச்சு.
அதான் நான் போய் பார்க்க போனா 4 பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு போய் தடத்துல மாங்காய் பையன் அடிக்கிறான் போயவன்.
வாங்க பையம்மா, அங்க போலாமா? நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன், எங்க போனாலும் என்கிட்ட வந்துடணும், என்கிட்ட தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கனா இல்லையா?
புளியாங்காய்டா, புளியாங்காய்டா.
அங்க என்ன பசங்க கூட போய் விளையாடிட்டு இருக்கிற வேலை?
ஐயோ ஐயோ ஐயோ,
நான் அப்புறம் போய் ஓட்டணும் ஓடி சண்டை போட்டுக்கிட்டு வரேன்.
ஏன்னா அந்த பையனுக்கு விஷயமே தெரிய மாட்டேங்குதுடா.
ஆமா ஆமா, நீ புட்டு ஊத்துறியம்மா.
எப்படியும் கற்றுக் கொடுத்தாதான் தெரியும்.
ஏண்டா எண்டவாயா, என்னடா எல்லாம் கூடி கொலை பண்றீங்க?
சரி, பள்ளிக்கூடம் போனா ரைட்டு.
என்ன பண்ணுவ? ஆமா
இந்த பையன் நானும் எங்க வர பையன் ரொம்ப நாளா நானும் சாட மாதிரியே சொல்லுறேன், இவனுக்கு புரியவே மாட்டேங்குது ஐயா.
புரியாது, சின்ன பையன் தானே, புரியாது. அது விளக்கமா காட்டி கொடுக்கணும்.
உன்ன மாதிரி ஆளு கூட இருந்தா கத்துக்கலாம்.
ஆமா, நீ விளக்கமா காட்டி விடு.
இல்ல வாயால சொன்னா புரியாதுமா, அது விளக்கமா காட்டி கொடுக்கணும், அப்பதான் கத்துக்குவான்.
அதனால
முதல்ல மந்திரி காட்டு.
குழந்தைனாரே வாங்க, நம்ம சாட மாதிரியே சொல்லி பார்ப்போம். அதே மாரி புரியலன்னா வச்சுக்க, அப்புறம் நம்ம நேர்மையா நேரா சொல்லிடுவோம்.
அப்புறம் நீ கத்துக் கொடு.
என்னடா கத்து கொடுக்குறது?
நான் இங்க ஒன்று பேசிக்கிறேன், ஒன்னு சொல்றப்ப அம்மா அம்மா எல்லாம் சொல்லுவோம்.
பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுத்துருங்க.
சரி, கல்வி சாலைக்கு போனேன். என்னதான் உங்க வாத்தியார் கத்தி கொடுத்தாங்க?
வாரியார் ஆனா அவன் என்ன சொல்லி கொடுத்தார்?
சரி, அப்புறம் என்ன?
வாழைப்பாடு சொல்லி கொடுத்தார்.
வாயப்பாடா.
வாழைப்பாடு வேற என்ன சொல்லி கொடுப்பாரு?
அப்புறம் வேற இவனுக்கு வேதங்கள் எத்தனை வேதங்கள் தெரியுமா?
4 வேதம்.
4 வேதம். அதுதான் என் கொழுந்தனாருக்கு புரியல.
ஆமா
அதுதான் என் கொழுந்தனாருக்கு புரியல.
புரியாது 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 புரியாது.
ஏன்னா 4 வேதம்னு எந்த மடையை உனக்கு சொல்லி கொடுத்தான்?
ஏமா
அம்மா ரிக்கு யாசூர் சாமம் அதர்வனம்.
அதை விட அந்த வாத்தியாருக்கு விஷயமே தெரியாதவன்.
ஆச்சார் சொல்லிவிட்டான். தெரியாது.
வாத்தியாருக்கு கல்யாணம் ஆச்சா?
ஏன் அவர் கல்யாணம் ஆகி புள்ளலாம் இருக்கா?
அந்த மாதிரி சும்மா முட்டை பையன் இருக்குது.
அப்படியா?
பின்ன
அப்ப என்ன உங்களுக்கு அறிவு அதிகமா?
என்ன ஒரு வாத்தியாரு? என்ன ஒரு
அம்மா வந்து எவ்வளவு படிச்சிருக்காங்க தெரியுமா? வாத்தியார் விட படிப்பு அதிகம். வாத்தியார் விட படிப்பு அதிகம்.
ஆமாடா,
ஆமா,
பா பா அதான் பாரு டீச்சர் மாதிரி வாழ
அது சொன்னது காதுல வாங்கினா வாத்தியாரை விட அப்புறம் கேளுடா, என்ன
வாத்தியார் விட படிப்பு அதிகம்.
வாத்தியாருக்கு விட.
படிப்பு அதிகம், அனுபவம் அதிகம்.
ஆமா, வாத்தியார் விட படிப்பு அதிகம்.
யார வாத்தியார் எங்க விடுறது, எங்க விடுறது? வாத்தியார் விட வா பொழுதுனார.
தண்ணி தண்ணி இப்போ ரொம்ப கலப்பா இருக்குது.
வாத்தியார் 4 வேதம் தான் சொல்லி கொடுத்தாங்க. அம்மா சொல்லி கொடுப்பாங்க.
அஞ்சாவது வேதம் உனக்கு இது.
இங்க வா, உனக்கு விஷயம் தெரியல. 4 வேதம்னு எந்த மாதிரி உனக்கு சொல்லி கொடுத்தான்?
அப்புறம்
ஐந்தாவது ஒரு வேதம் இருக்குது.
அது என்னடா வேதம்?
அது அதிகமான வேதம்.
நீ வாய மூடுறா, நீ சொல்லு.
ஐந்தாவது ஒரு வேதம் இருக்குது, அதை நான் உனக்கு சொல்லி கொடுக்க போறேன் இன்னைக்கு.
என்ன சொல்லு.
மந்திரி இங்க வாங்க,
அப்படி ஒரு வேதம் இருக்கு.
இது எனக்குள்ள அம்மா
நான் என்ன சொல்றேன், எப்படி
என்ன இது?
என்னதா
இந்த 10 ரூபாய் லஞ்சமா வச்சுக்க.
கமிஷனா?
இந்த 10 ரூபாயா?
இந்த நடக்கிறது இந்த 4 சுவத்துல நடக்கிறது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
ஐயோ, எனக்கே சொல்லி பாத்தியா? நீ என்னென்ன செஞ்சிருக்கிறீங்க? நான் என்ன சொல்லிருக்கேன்னா?
இது வரைக்கும் 1000 பத்து வாங்கிக்கிறான் அவன்கிட்ட சொல்லியிருப்பான வெளியே.
என்ன அப்படியே வச்சிரு, சரியா?
ஆ சரி.
வா கொழுந்தனார. ஐந்தாவது ஒரு வேதம் சொல்லி கொடுக்க போறேன், நல்லா கேட்டுக்கணும்.
சொல்லு.
ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சு நடந்துக்கணும்.
சரி சொல்லு.
வேதத்தினுடைய முதல் எழுத்து.
அப்படி சொல்லும் போது இங்கெல்லாம் வந்து வெளிச்சத்துல சொல்லக்கூடாது, இங்க வெளிச்சத்துல சொல்லக்கூடாது. அது எங்க உள்ள இட்டுட்டு போய் தான் சொல்லணும்.
சரியா?
அரண்மனைக்குள்ள.
ஆமா.
எங்கடா அத கவலை இல்லை, வயிறுபடி மூடு போ.
ஏய் ஏய்,
ஆவல் இல்லையா?
ஆ
பூரா ஜன்னலை மூடிடு.
அதான் நம்ம காத்து கூட வராத மாதிரி டப். ஆ
கேள்றா, வேதம் வெளியே போடும், வேதம் வெளியே போடும்.
ஆமாடா, யார் யாராவது கத்துப்பாங்க.
சரி சரி, நான் மூடி மூடி எல்லாம் மூடிவிட்டேன்.
ஜன்னல் பிள்ளை முடிட்டியா?
எல்லாம் டப்பு டப்புன்னு மூடிவிட்டேன்.
அந்த ஏசியை போட்டு விடு,
ஆ இந்த ஆயிட்டு வருதா?
போட்டு விடுற ஏசியா.
ஒயல கை
கரண்டில் கை வைய. வாங்க கொழுந்தனாரா, இங்க உட்காருங்க.
அது கூட அரண்மனையில போயிட்டு
நீங்க உட்காருங்க, நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
நீ உட்காருங்க. இங்க கீழே உட்காருங்க.
கீழே உட்காந்துக்கிறேன்.
இங்க உட்காருங்க.
ஏமா தெரியாத பையனை பிடிச்சிட்டு
வேற சொல்லி கொடுக்கணுமா வேணாமா?
சரி சொல்லணும்.
ஏங்க அம்மா சொல்ற வேதத்தை கத்துக்குங்க.
வேதமா வேகமாடா?
வேதம் வேதம்
வேதம், ஐந்தாவது வேதம்.
ஏதியில போக
வேகமா.
சரி எப்பா என்ன பண்ண போகுது?
இங்க பாரு, உட்காருங்க. சொல்லி கொடுக்கும் போது
ஏங்க இது ரொம்ப நல்லதுங்க இது.
அங்க எங்க பார்க்க கூடாது, புரியுதா?
ஆமா, அம்மாலே முறை முறைக்கு பார்க்கணும்.
என்னதான் பார்க்கணும்.
ஏன் அப்பதான் வருமா அது?
ஆமா, வேதங்கள் சொல்லும்
அப்புறம் நாவல ஒட்டும்.
நாய் நாய் குலைக்கிற மாதிரி நீ சொல்லு.
போது மதனியை தான் பார்த்துட்டு இருக்கணும். அங்க எங்க பாக்குற வேலை இருக்கக்கூடாது, சரியா?
பாத்தியா? அங்க கீழே பாரு. நீ அங்க மூஞ்சி பார்க்க கூடாது, அங்க பாருங்க. கீழே பார்க்கணும், மேலையும் பார்க்கணும்.
நீ எங்க வேணாலும் பாரு, எனக்கு பிரச்சனை இல்லை, சரியா? வேதங்களுடைய முதல் எழுத்து கா.
ஆன்னு தானே வரும்.
ஆய்
வந்துருவா.
அம்மா சொல்ற மாதிரி சொல்ற
ஏய் ஆன்னு தாண்டா ஆரம்பிச்சார் வாதியார்.
அது அங்க வாதியா சொன்னது, இது அம்மா சொல்றது.
இது ஐந்தாவது வேதம், அப்படிதான் இருக்கும்.
இது அம்மா அந்த படிச்சிருக்குது.
அப்படியா?
ஆமா, சரி, என்னதை பார்த்து நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
சரி. என்ன கன்றாவியோ? கா அதான் சொல்லிட்டேன்.
கா
கா
அது நோட்டு பாரு, நோட்டு பாரு, நோட்டு பாரு.
எங்க பாக்குற நீ?
நீ மேலே என்ன பாரு, நோட்டு பாரியா?
என்னடா அப்புறம் அந்த ஆளு எங்க பாத்துக்கிறாரு? எங்க பாத்துக்கிறாரு? நீ என்னடா பாத்துக்கிற? என்னடா பாத்துக்கிறாரு? என்ன பாத்துக்கிறாரு?
நீ
அங்க போத்த மாட்டான், பயப்படாத. உட்காருங்க. அதாவது டா டா
கா
ஆ அது
பூவா.
அடுத்த இது கான்னு தானே வரும்.
எங்க மந்தி 10 ரூபா பணம் வாங்கினா இல்லையா?
ஏங்க இது மாறி மாறி வருங்க.
சரி தா.
இல்
கதவு கதவு.
கார் தப்பு. ஏய்
ஆமா கதவு தான்.
ம்
கா ட இல்.
அந்த ல இல்.
ஆ
காதலிக்க நீ இருக்க,
பாத்தியா?
கட்டிலுக்கு கட்டிலுக்கு கட்டிலுக்கு
காதலிக்க நான் இருக்க,
கட்டிலுக்கு நீ இருக்க,
கண்ணு விலகி இருக்க உன் மேல மோகம் கொண்ட சாமியே, இந்த மங்கை முகம் பாரு நீயும் சாமியே. ஐயோ கொழுந்தனாரே, நான் என்ன சொல்றேன், நல்ல முறையா சொல்றேன்.
எதுவா இருந்தாலும் தொடாது சொல்லு.
இப்ப நம்ம ஊர்ல ஒருத்தன் வியாபாரி, என்னடா ஏறு ஓட்டுற ஒரு விவசாயி இருக்கிறான்.
ஆமா
அவன் காடு ஓட்டிட்டு இருக்கிறான். அவனுக்கு வயசாகி போச்சு.
கண்டிப்பா.
அந்த காட்டை என்ன பண்ணணும்?
அந்த காட்டு இருக்கணும் தான் ஓட்டணும்.
இருக்கிறவன் தான் ஓட்டணும்.
அப்புறம் என்ன?
இருக்கிறவங்க தான் பயிர் வைக்கணும், இருக்கிறவங்க தான் பயிர் வைக்கணும்.
அப்புறம் சுத்தமா கடமை போட்ட முடியும்.
அதே சமயத்தில் இப்போ இவங்க அண்ணன் இருந்தார், அவங்க அண்ணன் இருந்தார், நகரம் வர்றது, ரதம் ஓடுறது,
அந்த மாதிரி. ம் ஆமா. ஆ ஆமா.
ஆமா
ஆ ஏன்னா தங்கத்தாலேயே குதிரை ரதம் செஞ்சு வச்சிருக்காரு.
சவாரி செய்கிறது, குதிரைலாம் ஏறி
ஆமா ஆமா ஆமா.
உங்க அண்ணன் தான் ஏறி சவாரி செய்வாரு. இன்னைக்கு உங்க அண்ணன் காசு ஏத்துட்டு போயிட்டாரு.
போயிட்டாரு.
அந்த ரதம் அப்படியே இருந்தா என்ன ஆகும்?
அந்த அதை சவாரி செய்யறது ஆறு நீ தானா? நீ தானே இருக்கிறீங்க.
ஆமா,
அது நீ தான் செய்யணும். இப்ப
அதனால ஒண்ணும் இல்லை.
குதிரையை செய்யணும், அதுக்கு தப்பு இல்லை.
எதை வேணாலும் செய்து செஞ்சுதான் ஆகணும்.
இப்போ காரி மூஞ்சில் மூஞ்சிருவோம்.
மூஞ்சி மூஞ்சி மட்டும். அந்த மாதிரி உங்க அண்ணன் ஒரு கிணறு வச்சிருக்காரு. கிணறு தண்ணியா இருக்காரு. இன்னைக்கு இறக்கிறதுக்கு ஆள் இல்லை.
அந்த கடையில தண்ணி பாய்ச்சி பிடிச்சி போய் கிடக்குது.
பச்சையாவோட. அதனால ஒண்ணும் இல்லை. நான் உங்க மேல ஒரு இதுவா இருக்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கிறது?
எனக்கு எந்த விருப்பமும் இல்லை, சாப்பாடு தான் வேணும்.
ஆய் அப்படி சொல்றது கேளு.
சாப்பாடா? ஏன்னா இந்த பையன் தீனி வாட்ட பையன் இருக்கிறான்.
புண்டை மாமா
என்னென்ன சொல்லுங்களோ நீ சொல்லுங்க.
ஏங்க அட வெள்ளிக்கிழமை அமர்ந்தலோக கண்ணாரா, வெள்ளிக்கிழமை அமர்ந்தலோக கண்ணாரா, ஐயா வெள்ளிக்கிழமை அமர்ந்தலோக கண்ணாரா, வெள்ளிக்கிழமை அமர்ந்தலோக கண்ணாரா, நான் உனக்கு தானா பெண் பிறந்த கண்ணாரா, பெண் பிறந்த நான் உனக்கு தாண்டா பெண் பிறந்த கண்ணாரா, உனக்கு தாண்டா பெண் பிறந்த கண்ணாரா, சாமி வந்த மேல ஆசை வச்ச கண்ணாரா, வந்த மேல ஆசை வச்ச கண்ணாரா, எந்த மோகத்தையும் திருமாலா கண்ணாரா, திருமாலா கண்ணாரா, எந்த மோகத்தையும். அதாவது உங்க அண்ணன் நான் நினைச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கல. உங்க மேல எனக்கு ஒரு இது, உனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க.
டேய்
என்னடா இது?
இரு
பட்டுவா?
தாயம்மா நீ எனக்கு,
ஐயா ஐயா தாயா.
தாயம்மா நீ எனக்கு, மகனம்மா நான் உனக்கு, தாயம்மா நீ எனக்கு, மகனம்மா நான் உனக்கு.
யார் நினைக்கிறப்ப
அழகான தவறான வார்த்தையாலே பேசலாகுமா?
ஐயா தாயா
எனக்கு நீ தாய் அல்லவா? நீ நான் மகன் அல்லவா உனக்கு? நீ தவறான வார்த்தையெல்லாம் பேசுகிறாய்.
ஏண்டா தாய் பேய்ங்கிறார? நான் உங்க அம்மா கூட பிறந்தேன் இல்ல உங்க அப்பா எங்க?
அதானா ஏங்க இதெல்லாம் பேசக்கூடிய வார்த்தை அது? தாயா அக்கான்னு.
ஏய் அண்டவையா, நீ தான் நான் இல்லை.
நான் என்ன சொல்றேன், ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு எதை வேணாலும் செய்யலாம்.
அம்மா என் மேலும் கை போடாதம்மா, நான் சொரிமலைக்கு போகணும்.
ஏன்பா?
ஐய் சபரிமலை
ஏய் 10 ரூபா இப்ப காசு வாங்கினே இல்லையாடா? என்னடா அப்படிலாம் பண்ற?
என்னடா 10 ரூபா? என்ன 10 ரூபா?
நேற்று வரும்போது டீ குடிச்சேன், சில்லறை நின்றுக்கிட்டேன். 10 ரூபா குடும்பம்னு கேட்டேன்.
இப்போ ஒன்றும் வாங்கலையே.
இப்போ நான் நல்லா செய்வேனா?
மந்தி இந்த ஆளு தாய் என்ற வார்த்தை சொன்ன உடனே புரிஞ்சு போச்சு இவனுக்கு அந்த வராது.
அந்த மாதிரி செய்ய மாட்டாப்ல.
அது அந்த நினப்பு இல்லை.
நம்ம வேற விதமா போவோம். ஏங்க கொண்டு வரேன், நீங்க உட்காருங்க, உங்களுக்கு தேவையான அன்னங்களை எடுத்து வரேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போச்சு நல்லா சுடிச்சு.
சாப்பாடு தானே வேணும்னு கேட்டேன். ஏன்னா வந்த உடனே தீனி பண்ணாங்க, தீனி காய்ச்சி பாத்தியா?
ஆ கண்டிப்பாக
ஊர் ஊரா தீனி காய்ஞ்சேன். இந்த ஊர்ல அம்மா சாப்பாடு கறி சோறோட போட்டாங்க. அது கூடமா பத்தாது உனக்கு.
ஆமா ஆமா ஆமா. அம்மா கரி அம்மா.
சரி,
சரி வீட்டுக்கு போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
நல்லா சூடா சூடா பட்டுன்னு வாங்கி எடுத்து
ஏமா ஏமா,
எடுத்துட்டு வந்துடுறேன்.
போ.
இந்த ஊருக்கு நான் 8 மணிக்கு வந்தேன்.
ஆமா ஏ தேர் எவ்வளவு திருவிழா
எனக்கு 7:45 சாப்பாடு போட்டாங்கம்மா.
யாய் அது அவங்க மேலே குறை கிடையாது, ஒரு ஆள் ஒன்றும் பண்ண முடியாது.
நடந்துச்சுடா, சத்தியமா நல்லாவே கிராண்டா நடந்துச்சு. அப்படி நம்ம 10 பேரு, அவங்க பல நூறு பேரு.
உத்தரவு. ஆ ஆமாம்
நம்ம 10 பேர் பேசி ஒரு மனுஷன் வந்துடலாம், பல நூறு பேர் ஒரு மனுஷன் வராது.
கண்டிப்பாக. ஆமாம்
அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அண்ணன் எடுத்துட்டு வரேன். அப்படி அண்ணன் மதத்தான்
ஏய்
அண்ணன் மதத்தான்
ஏய்
ஐயோ கொழுந்தனாரா, ஐயோ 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 என் காலு போச்சே கொழுந்தனாரே, ஐயோ என் காலு போச்சே, ஐயோ.
பத்ராஜ், உனக்கு என்ன போச்சு?
அது போனால் மயிலே போச்சு.
ஏண்டா என் சாண்டியை குடிச்சவன உன்னை எண்ணெய் கொண்டுட்டு வந்து இதுல ஊத்தாதுடான்னு சொன்னேனே, பண்ணி எண்ணெய் தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஏமா என்ன தூக்கிட்டே வந்தனா அந்த இடத்துல இருந்து அப்படி தண்ணி கொண்டு
காலு சறுக்கி விழுந்துட்டுண்டா. ஐயோ என் காலு போச்சே, ஐயோ என்
ஆமாம்மா, அவன் மைக் விட்டாயம்மா.
ஐயா
காலு போச்சே.
ஐயா அம்மா எண்ணெயில காலை வச்சு கால் வீந்து போச்சுங்க பாருங்க.
பாவம் பாவம், காலு வீந்து போச்சு.
கால் உடைஞ்சு போச்சா? கால்
அம்மா எண்ணெயில கால் வச்சு கால் வீந்து போச்சு.
கொழுந்தனாரே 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 வந்து விடு வந்து விடு. ஐயோ கொழுந்தனாரே, ஐயோ
யாரு? ஆனா உன் அண்ணன்
ஐயோ என் காலு போச்சே, என் காலு போச்சே,
இந்நேரம் அவங்க வீட்டுக்காரர் இருந்தா
இல்ல அவர் இருந்தா நின்னு பாப்பாரா?
சே பாவம் பாவம்.
என்ன ஒரு மனசாட்சி இல்லை உனக்கு?
எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் வளர்த்தாங்க.
என் காலு வலிக்குது.
ஒரு பொம்பளை அந்த மாதிரி அறிவு. ஆனா புரியா குஞ்சு
ஐயோ கொழுந்தனாரா, என் ஆம்பளை இருந்திருந்தா அண்ணாரா நான் கீழே விழுந்த நேரத்துக்கு இன்னார தூக்கிட்டு போய்
அவர் எங்க புடிச்சு பாரு பாரு, எப்படி கை காலம் எப்படி பிடிச்சி வருது? எந்த என்ன ஆச்சு?
ஆம்பளை ஆம்பளை தான்மா.
இல்ல மூட்டு விட்டு போச்சா? இல்ல நரம்பு அடிச்சு வீந்து போச்சா?
நரம்பு சுருக்கா இல்ல அவர் எண்ணெயை போட்டு எப்படி
நீ எதாவது பாக்குறியா?
ஆனா இந்த ஏழையில உனக்கு நல்ல பேருடா.
வச்சிருப்பாரு?
மந்திரி 10 ரூபா நல்லா வேலை செய்யுதுடா உனக்கு. மந்திரி என் கொழுந்தனார வந்து என்ன தூக்கிட்டு போக சொல்லுடா. கொழுந்தனாரா,
அங்கே காலை வாலிக்குதென்றால் மதனியாரே என்ன தாயாரே,
இந்த
தைலங்களை வாங்கி வாரேன் மதனியாரே, என் மதனியாரே.
ஒரு
வாடா.
போடா அண்டா வாயா.
கள்ளக்குறிச்சியில் நாட்டு வைத்தியம் கடை இருக்குல்ல, நாட்டு மருந்து கடை, அங்கே போய் தைலம் வாங்கிட்டு ஓடு.
ஆமா, இந்த வாங்கிட்டார்.
ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயோ ஏது செய்வேன்? ஐயோ கால் வலிக்குது, என்ன செய்வேன்? ஐயோ ஏது செய்வேன்? நான் பெருமாசம் ஆனோட. ஐயோ வந்தவன்
ஓய், பார்த்து பாரு,
சரியா இருக்கிறா.
கொழுந்தனாரா, இது நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
அவர் எப்படி கை சொல்றா?
என்னை தூக்கிட்டு போய் அந்த பெஞ்சில் உட்காரு வைய.
ஆமாங்க, தூக்கு
பெட்டு பெட்டு பெட்டு.
ஏய் தூக்குங்க. ஏய் இருடா, நீ இந்த பக்கம் போடுற, நான் அந்த பக்கம் காலை போடுறேன்.
கரெக்டா அந்த 10 ரூபாய் கரெக்டா வேலை செய்யும்.
நான் வேலைக்காரன் தொட்டா ஒத்துக்க மாட்டேன்.
ஏங்க நான் போய் தோடலாமா?
ஏடா வரதராஜ், உனக்கு அந்த 10 ரூபா கரெக்டா வேலை செய்யுதான். அவன் பொண்டாட்டி அவன் தொட மாட்டான்.
இல்லையே, நான் போய் தோடலாமா? உங்க அண்ணன் பொண்டாட்டி, நீ எங்க வேணாலும் தோட்டுக்கலாம், நான் போய் தோட முடியுமா?
அவன் பொண்டாட்டி நான் தான் தூக்கி நிக்கிறேன்.
மானம் ஆனா இந்த ஆட்டம் ஆட வந்தது மானம் கட்டவன் தாண்டா வருவான்.
கொழுந்தனாரா கொழுந்தனாரா, என்னை தூக்கிட்டு போய் பெஞ்சில் உட்கார வைங்க.
தூக்குங்க தூக்கு.
ஏய் ஏய், ஆபத்துக்கு போவாங்கடா, நீ ஒரு பக்கம் போடுற.
அதான் கால, ஏங்க காலு ரொம்ப தொங்குறத தூக்குங்க நீங்க.
ஏய்
ஐயோ கொழுந்தனாரா, என்
நீ ஒரு பக்கம் போடுற.
எல்லாமே கண்டிப்பா.
கணவர் இருந்திருந்தா என்னை தூக்கி பிடிச்சிருப்பான், என் தலைய பிடிச்சிருப்பான்.
ஆமா ஆமா.
ஐயோ என்னை தூக்கிட்டு போய் உட்கார வைங்க. ஐயோ தூக்கிட்டு போங்க. ஐயோ
என்னடா சாவுக்கு போன
தூக்குங்க. உங்க அண்ணன் என்ன சொன்னாரு?
அதான் அம்மா தூக்கிட்டு போனது.
நான் என்ன சொன்னாலும் செய்யணும்னு சொன்னாரா இல்லையா?
அதனால
புளி தூங்க நீ
டேய் கண்ணாச்சி,
தூக்கிட்டு போங்க.
ரொம்ப நேரம் அது என்ன விறுவிறு ஏறிக்கிட்டே இருக்குமா?
ஐயோ ஐயோ வலிக்குதா? ஐயோ
ஏங்க அங்க புடிச்சு தூக்குனா இங்க வலிங்க, வித்தியாசம் இருக்குதா?
கரெக்டா நெத்திக்கிட்டு புடிச்சு தூக்குங்க.
வாங்க, உள்ள கை விட்டு உங்க
அக்கல்ல கை விட்டு தூக்குங்க.
தூக்கிட்டு வாங்க. கொழுந்தனார இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
தூக்கத்து பின்னாடி ஆனா வயிற்று தேவையில்லை அதுக்கு.
இல்லடா. ஏ 10 ரூபா. கொழுந்தனார
என்னடா 10 ரூபா கப்புனு போடுறேன்.
கொழுந்தனார எனக்கு பாதம் ரெண்டு நோகுது ஐயா.
ஐயோ,
கொழுந்தனாரே எந்த கொழுந்தனாரே, ஐயோ
யாரு
இந்த பாபாயாலும் என்ன செய்வேன் கொழுந்தனாரே, இந்த பாபாயாலும் என்ன செய்வேன்? ஐயோ கொழுந்தனாரே, ஐயோ ஐயோ,
பாருங்க, சொல்லி பாருங்க.
என் பாதம் ரெண்டு புண்ணா வலிக்குதே, என்ன பண்ணுவேன்?
என்னடா கால் வலிக்குதுன்னு
வாங்க, உங்க அண்ணன் இருந்தாலும் மாதிரி பாப்பா அண்ணன்.
பாவம் பாவம்.
நாங்க உணவு குடிமில்லை உனக்கு.
ஐயோ என் ஆம்பளை இருந்திருந்தா இன்னாரும் பது பதுன்னு ஓடி வந்திருப்பாரு, பது பதுன்னு என்னை தூக்கிருப்பாரு, மெது மெதுன்னு என்னை பிடிச்சிருப்பாரு.
ஆ கண்டிப்பா புரிஞ்சிருப்பாரு. உனக்கு புரியுது இல்லை முன்ன?
ஏய் குத்திடா நாயா.
இன்னும் வேலை பாக்குற.
இன்னும் வேலை ஆகுது.
அங்கே பாதம் வலிக்குதென்றால் மதனியாரே என்ற தாயாரே,
பாதம் வலிக்குதுண்டா மதுரையாரே அம்மா தாயாரே,
அந்த பாதம் அதை நான் பிடிப்பேன் மதனியாரே.
நல்லா பிடிங்க. ஐயோ வலி போகலையே. ஐயோ
வலி போகலையா?
சேரம் சேரம் ஐ சேரம்.
எப்படி இருக்கு?
கொஞ்ச நீ பிடிச்சதுதான் வலிக்குதாட்டு இருக்குது. அந்த இடம் பரவாயில்ல. கொஞ்ச நேரம் ஐயோ ஐயோ எனக்கு கண்ட காலு நோகுது ஐயா.
ஐயா,
கொழுந்தனாரே அந்த கொழுந்தனாரே, ஐயோ ஐயோ இந்த கண்ணியால என்ன செய்வேன் கொழுந்தனாரே, இந்த கண்ணியால என்ன செய்வேன்? ஐயோ என் கண்டு காலு புண்ணா வலிக்குதே.
ஐயோ ஐயோ, வலி மேலே ஏறிட்டா இப்ப பாருங்க.
கொழுந்தனாரே என் கண்டு காலு ரெண்டும் அப்படியே புண்ணா வலிக்குதே.
பாத்தியா? யாங்க
மேனி கம்மியா. உனக்கு கெண்ட கால் வலிக்குதென்றால் மதனியாரே என்ற தாயாரே,
கண்ட கால வலிக்குதா மதுரையாரே அம்மா தாயாரே,
அந்த கெண்ட காலை பிடித்து மதனியாரே.
கொழுந்தனார எண்டக்கால பிடிச்சியா? அந்த இடம் பரவாயில்ல.
அது பரவாயில்லையா?
ஆமா.
அப்புறம் எங்க ஏறி இருக்குது?
ஐயோ கொழுந்தனார, ஐயோ எனக்கு இருந்துடையா நோக்குது ஐயோ. கொழுந்தனார, அந்த கொழுந்தனார இந்த அருமையால என்ன செய்வேன் கொழுந்தனார? இந்த அருமையால என்ன செய்வேன் கொழுந்தனாரே?
அவர் வந்து உக்கார மாதிரி உக்காந்தாரு, படுத்துக்கிட்டாரு.
என் ரெண்டு தொடையும் வலிக்குது, என்ன பண்ணுவேன்?
அப்புறம் ஏஞ்சி உக்காந்தாரு, திரும்ப படுத்துக்கிட்டாரு.
ஏடா
என் ஆம்பளை இருந்திருந்தா நான் எங்க சொல்றேன்னா அங்கே சப்புன்னு கையை வச்சு பிடிச்சிருப்பாரு.
கண்டிப்பா அவர் இப்படி பாருமா, இவர் பயப்படுறாரு. என்ன பயப்படுறாரு? என்ன பயம்? நான் இருக்கிறேன்ல, ஏதாவது நான் பாத்துக்கிறேன்ல, நீ புடியா?
இப்ப மகாராஜா நீங்க விட்டீங்கன்னா அவன் புடிச்சிருவான்.
அவர் இருக்கும்போது நான் பிடிக்க முடியாது.
இல்ல புடிச்சிருவேன்.
நீங்க புடிங்க.
இல்ல புடிச்சிருவேன்.
அம்மா வலியோட கிடக்குது, புடிங்க, புடிச்சு பாருங்க.
ஐயோ வலி தாங்க முடியலையா ஐயோ.
பாத்தியா?
வரதராஜி, வரதராஜி, உன் தையத்தை குடுறா.